வாங்க நைஸ் முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த முறுக்கு வந்து எல்லாமே வந்துங்க மிஷினில் தயார் பண்ணுறதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸ்லேயே இருக்கும். இந்த முறுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைஸ் முறுக்கு. இந்த முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளி டைமெல்லாம் வீட்டில் செய்கிறோம் இல்லைங்களா, அதிலே வந்து ஒரு சுற்றளவு வந்து கம்மியாக இருக்கும். அதிலே வந்து சாஃப்டாக நைஸாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் மொத்தையாக செய்வோம். இந்த தட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு முறுக்கு வரும். மொத்தம் வந்து ஒரு இருபது தட்டு போடுறாங்க. இருபது தட்டு போடுறாங்க. அதனால வந்து கொஞ்சம் அந்த டைமிங்குள்ளே நம்ம போட்டு எடுத்துடணுங்க. ரொம்ப நேரம் போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், அப்படியே முறுக்கு வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்காது. அதனால தான் கொஞ்சம் வேக வேகமாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சரிசி மாவு தாங்க. வேறு எந்த மாவும் இதில் வந்து சேர்க்கலை. வெறும் பச்சரிசி மாவு. நீங்கள் வந்து வீட்டில் வந்து பச்சரிசி இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். முறுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு சேர்த்துங்க. முறுக்குன்னா கருப்பு எள்ளு தான் சேர்க்கணும். ஓமங்க, ஓமம், உப்புங்க, சுடு தண்ணீருங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. நல்லா சுடு தண்ணியை ஊற்றி மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. ஓமம், உப்பு, எள்ளுங்க இதை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. கம்பெனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு வந்து ஒரு மூணு நாலு தடவை தயார் பண்ணுவாங்க. மொத்தமாக தயார் பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாணல்லே வந்து நிறைய தண்ணி ஊற்றி நல்லா மாவை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து அதுக்கப்புறம் மாவு பிசையறதுக்குன்னு ஒரு தனியாக மிஷின் இருக்குது. அந்த மிஷினில் போட்டு ஓமம், எள், உப்புங்க எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு எடுத்துருவாங்க. எடுத்து அதுக்கப்புறம் செய்வாங்க. மாவு கூடயே உப்பு போட்டுருவாங்க. போட்டு இப்போ பாருங்களேன், இப்போ முறுக்கு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் ஏற்கனவே வந்து இந்த முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோலாம் நான் போட்டிருக்கிறேன். போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து கடையிலே வாங்க மாட்டீங்க. இது என்ன ட்ரம்முன்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து ஆயிலெலாம் வந்து ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. இந்த ஒரு துளி கூட எண்ணெயே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து எண்ணெயை வந்து வடிகட்டுவாங்க. அதனால தான் எடுத்த உடனே இது வந்து பக்கத்திலே வச்சுருப்பாங்க. இது இருக்கிற முறுக்கெல்லாம் எடுத்து இந்த ட்ரம்மில் போட்டுருவாங்க. ட்ரம்மில் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இல்லை பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஓட விட்ருவாங்க. இருக்கிற எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வந்து இதை ஓடுது பாருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்குலாம் குறைஞ்சது ஓட விட்ருவாங்க. இருக்கிற எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வடிகட்டி எடுத்து கொடுத்துருங்க. இதோ பாருங்கள்.